வணக்கம். இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போற படம் எதுன்னா, உலகநாயகன் 24வதாக நடித்த தங்கத்திலே வைரம். வணக்கம். என்னடா ரெண்டாவது வணக்கம் சொல்றேன் அப்படின்னு பாக்குறீங்களா? ஏன்னா முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. கிட்டத்தட்ட 2 மாசமா என்னால வீடியோ போட முடியல. பல பிரச்சனைகளால, கொஞ்சம் பர்சனலான பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாத்தினாலையுமே கரெக்டா வீடியோ போட முடியல. பட் திரும்ப ரீமோட்டிவேட் ஆகி நாங்க பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா 65 வெள்ளி விழா வீடியோ போட்ட உடனே நிறைய பேர் அதுல கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்க வீடியோக்காக நாங்க 2 மாசமா வெயிட் பண்ணோம் அப்படின்னுட்டு. எனக்கு அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பரவாயில்ல, நம்மளெல்லாம் யாரும் மதிக்கவே மாட்டாங்க, பெருசா பார்க்கல அப்படின்னு நினைக்கும் போது அந்த இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்ல நிறைய பேர் எனக்கு அப்படி சொல்லியிருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ அதனால என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அன்ஸ்டாப்பபிளா நான் வீடியோ போட முயற்சி பண்றேன். இந்த தங்கத்திலே வைரம் படம் மே மாசம் 16ஆம் தேதி 1975 ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை கே ஸ்வர்ணம் எழுதி இயக்கி இருக்காரு. ஸ்வர்ணாலயா புரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்தில் நடிச்ச நடிகர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, திரு கமலஹாசன் அவர்கள், சிவகுமார் அவர்கள், ஜெயசித்ரா அவர்கள், அவர்களோடு இணைந்து ஸ்ரீபிரியா அவர்கள் நடிச்சிருக்காங்க, மனோரமா அவங்க நடிச்சிருக்காங்க, தேங்காய் சீனிவாசன் நடிச்சிருக்காரு.
முதல்ல திருஷ்டி சுத்தும் போது கற்பூர ஆரத்தியில் ஆரம்பிச்சீங்க, அப்புறம் அது தேங்காயா மாறிச்சு, இப்ப பூசணிக்காயா டெவலப் ஆயிருக்கு. அடுத்த வாட்டி நாங்க வரும்போது என்ன பண்ண போறீங்க?
இந்த பொறாமக்கார பசங்களுடைய தலையை உடைக்கிறதுக்கு பதில் தான் இந்த பூசணிக்காவை நான் உடைக்க போறேன்.
இந்த தங்கத்திலே வைரம் படம் எப்படி ஆரம்பிக்குது? ஸ்ரீபிரியாவும் ஜெயசித்ராவும் ஒரு பேட்மிண்டன் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. ஆனா அவங்க 2 பேரும் ஒரு பயங்கரமான எதிரிகள், அதாவது ஆப்போசிட்டா இருப்பாங்க. ஒரு எலியும் பூனையும் மாதிரி ஒரு கேரக்டரா இருக்கிறாங்க.
தீவிட்டி தீவிட்டி பெரிய கோயில் தீவிட்டி. என்ன அடி அடிச்ச?
மனோரமா வந்து ஒரு சாங் சீக்வன்ஸை கண்டக்ட் பண்றாங்க. அப்பதான் ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் வருது, அதாவது ஹீரோக்கள் இன்ட்ரோடக்ஷன். சிவகுமார் சாரும் கமல் சாரும் ஒன்னா இன்ட்ரோடியூஸ் ஆகுறாங்க.
குமார் சகோதரர்கள் இப்போது உங்களை இசை வெள்ளத்திலே மூழ்கடிக்க மெல்லிசை மன்னன் ரவி, இதோ இன்னிசை வேந்தன் குமார்.
அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுறாங்க. அந்த இடத்துல தான் அவங்க 2 பேரோட இன்ட்ரோடக்ஷனை ஒன்னா கொடுக்குறாங்க. இதுல இருந்து எனக்கு என்ன புரிஞ்சுச்சுன்னா, கமல் சாரும் சிவகுமார் சாரும் ஒரு ஈக்குவல் ஹீரோ அந்தஸ்தை அடைஞ்சிட்டதை இந்த படத்துல நான் பார்த்தேன். அதான் இதுக்கு முன்னாடி பார்த்த மேல்நாட்டு மருமகளா இருக்கட்டும், தேன் சிந்து வானம் படமா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே தம்பிக்கு வந்து ஒரு புத்தி சொல்ற மாதிரி ஒரு கேரக்டராகவே கமல் சார் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா இந்த தங்கத்திலே வைரம்ல தான் ஒரு ஈக்குவலான ஒரு கேரக்டரை கமல் சார் கொடுத்துருக்கிறதா எனக்கு நல்லாவே தெரிஞ்சு. கமல் சாரையும் சிவகுமார் சாரையும் ஒன்னா ஸ்டேஜ்ல இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அவங்க 2 பேரும் பாடிண்டே ஆடுவாங்களோ அப்படின்ட்டு 2 பேரும் ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. அது நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இது யாரு, இவங்க 2 பேரும் யாரு அப்படின்னு பார்த்தா அவங்க 2 பேரும் அண்ணன் தம்பிங்க. சீனிவாசன் சார் தான் கமல் சாருக்கும் சிவகுமாருக்கும் அப்பாவா இருக்காரு.
மனோரமாக்கு அப்பா யாருன்னு பாத்தீங்கன்னா வி கே ராமசாமி. ரெண்டு கேரக்டரும் நல்ல கான்ட்ராஸ்டா காமிச்சிருக்காங்க. வி கே ராமசாமி எப்படியாவது இந்த ரெண்டு பசங்கள்ல ஒருத்தரை நம்ம பொண்ணுக்கு கட்டி வச்சிடணும் அப்படின்னு தீர்மானமா இருக்காரு.
அண்ணே அண்ணே, உன் பையன் ரவிக்கும் என் பொண்ணு ரமாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு அவங்க உறவு புரியாம பாத்துக்க அப்படின்னு சொன்னாளா இல்லையா?
இவங்களோட அப்பாவான தேங்காய் சீனிவாசன் எங்க பசங்களுக்கு அக்கா தங்கச்சி தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையா இருப்பாங்க
ஒரே தாய் வயித்துல பிறந்த அக்கா தங்கச்சியா பார்த்து என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணிருக்கேன்
அப்படின்னு தீர்மானமா சொல்லி அந்த ஆஃபரை ரிஜெக்ட் பண்றாரு. அப்ப வி கே ராமசாமி ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்டு எப்படியாவது வந்து அவனை கரெக்ட் பண்ணு, போய் இந்த சிவகுமாரை வந்து ஏதாவது பண்ணுன்னு சொல்லிட்டோன்னே
என்ன செய்தியோ ஏது செய்தியோ அந்த ரவி பயல உன் வலையில சிக்க வச்சாகணும்.
சிவகுமார் சாரை போயிட்டு மனோரமா ரேப் பண்றாங்க. அந்த சீன் ரொம்ப காமெடியா இருந்துச்சு.
கடித்தால்தான் கரும்பை ருசிக்க முடியும். இப்போது உன்னை நான் கசக்கி முகரப் போகிறேன்.
நார்மலா வில்லன்னா ஹீரோயினை ரேப் பண்ணுவான்.
இப்படி ஒரு ஆனந்த இரவுக்காக.
ஆமா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா? இந்த பாரு, எனக்கு கெட்ட கோபம் வரும்.
இங்க பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து ஒரு பொண்ணு ரேப் பண்ற மாதிரி காமெடியா வச்சிருக்காங்க.
வந்து என்னை காப்பாத்துங்களேன், போய்விடு சண்டாளி, போய்விடு. ஐயோ, அண்ணன்
அதுக்கப்புறம் படத்துல ஒரு ரெண்டாவது சாங் வருது. அந்த சாங்கை கமல் சாரும் சிவகுமார் சாரும் வழக்கம் போல ஆடுறாங்க. ஹீரோயின்ஸான ஜெயசித்ராவும் ஸ்ரீவித்யாவும் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டு உங்களுடைய டான்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு ரெண்டு ஹீரோயின்ஸும் வந்து ஹீரோஸ்க்கு கை கொடுத்து மகிழ்றாங்க. அப்ப ரெண்டு ஜோடியும் இணைய ஆரம்பிச்சிருது. எப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெயசித்ரா சிவகுமார் சாரோட பேர் ஆயிடுறாங்க, ஸ்ரீவித்யா மேடம் கமல் சாரோட பேர் ஆயிடுறாங்க.
உங்களை பாராட்டி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல நான் டின்னர் கொடுக்க போறேன். ஹோட்டல் என்ன சார் ஹோட்டல்? எங்க வீட்ல நானே சமைச்சு உங்களுக்கு விருந்து வைக்கிறேன் சார்.
இந்த செகண்ட் ஸ்டேஜ் சாங் அப்படின்னு நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த சாங்ல வந்து ரொம்ப அற்புதமா ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா கமல் சாரும் மனோரமாவும் பேரா ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. அதுல அவர் வந்து ஒரு மாதிரி கோரமா ஒரு கெட்டப்ல வராரு கமல் சார்.
சட்டினிய தொட்டுக்கோ, சாம்பாரத்தான் விட்டுக்க, பத்தலே நான் இருக்கேன் பக்கத்திலே ஒட்டிக்க.
அது பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அதே சாங்ல பாத்தீங்கன்னா கமல் சார் வந்து ஐயர் மாமாவாகவும் சிவகுமார் சார் வந்து மாமியாவும் கெட்டப் மாத்திட்டு வராங்க. ஒரு ரெண்டு பேருக்கும் மாறி மாறி லவ் வர ஆரம்பிக்குது. அதாவது ரெண்டு கப்புள்ஸ்க்குமே லவ்.
ஐயோ, அதேதான் அதேதான். அந்த ரேகா பொண்ணு என்கிட்ட வந்ததும்
அந்த லவ் எப்படி வருதுன்னா ஜெயசித்ரா வந்து சிவகுமாரை லவ் பண்ணும்போது அதை பார்த்து ஸ்ரீவித்யா பொறாமப்படுறாங்களா அப்படின்ட்டு அவங்க லவ் வந்து அதிகமாகுது. அதாவது லவ்ன்றது ஒருத்தர் மேல ஒருத்தர் வராம அவளுக்கு வயிறேறினும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது வந்து கொஞ்சம் காமெடியா இருந்துச்சு.
காதலிக்கிறாளா? என்னப்பா டூயட் பாட ஆரம்பிச்சிட்டாளா?
திடீர் சாம்பார் திடீர் இட்லி மாதிரி திடீர் காதலுங்க.
இருங்க, சட்டை கட்ட போட்டு வர.
ரெண்டு ஜோடிகளை லவ் பண்றாங்க, அந்த இடத்துல பின்னி பெடல் எடுக்கிற மாதிரி ஒரு பாட்டு வைக்கலாம் சார் அப்படின்னு ஒரு பாட்டு வச்சிருக்காங்க.
காதல் மயக்கம் இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் வேகம் இருக்கும், உந்தன் தாகம் தணிக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தா தேங்காய் சீனிவாசன் சார் கிட்ட வந்து நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம் அப்படின்னு சொன்னோடனே அவர் ஃபர்ஸ்ட் ஒத்துக்கல. அவரை கன்வின்ஸ் பண்றாங்க. ஃபைனலா அவர் லவ் மேரேஜுக்கு ஒத்துக்கிறாரு.
உங்க இஷ்டப்படி அந்த கல்யாணம் நடக்கும்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கமல் சார் போய் ஸ்ரீவித்யா மேடம் கன்வின்ஸ் பண்றாரு. அவங்க வந்து நான் ஒன்னும் லவ் எல்லாம் பண்ணல, நான் அவளை வெறுப்பேற்றுறதுக்கு தான் நான் வந்து இது பண்ணேன், கல்யாணம் பண்ணி.
தனியா இருக்கிற பொண்ணுக்கு எப்படி நடந்துக்கிறது?
நீ ரேகாதானே நேத்தி பார்க்கல என்ன கட்டி பிடிச்ச காதல் பண்ண பாட்டு பாடின.
உனக்காகவா பண்ண? என் எதிரி
ஏ நீ ஒத்துக்க மாட்டியா, அவளே கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும் அப்படின்னு உடனே அவங்க ஒத்துக்கிறாங்க.
இல்லைங்க, இப்படி போனா எப்படிங்க? இல்லைங்க, நான் நிஜமாவே உங்களை கல்யாணத்துக்கு மேளம் கொட்டுவோமா?
நாம கொட்ட வேண்டாம், அவங்க கொட்டுவாங்க.
ஒரு முக்கியமான காமெடி சீன், அதாவது வி கே ராமசாமி வந்து இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடணும். அதுல ஒரு பயங்கரமான காமெடி என்னன்னா, வடிவேலு சார் எப்படி அந்த ஓம குண்டத்துக்குள்ள ஒரு பாம்பு வச்சிருவாரோ அந்த மாதிரி இந்த படத்துலயும் அந்த மாதிரி ஒரு பாம்பு வச்சிருக்காரு.
பரதேசி போய் பாறையே வெடிக்கும்னா வெட்டி வேட்டை கொடுத்து ஏமாத்தி விட்டான செவிட்டு நாய்.
கடைசி வரைக்கும் எப்படி வடிவேலு படத்துல அந்த பாம்பு வெடிக்காதோ அதே மாதிரி இந்த படத்துலயும் அந்த பாம்பு வெடிக்காம
என்னதான் ஆச்சு இந்த குண்டு?
மேரேஜ் எல்லாம் முடிஞ்ச உடனே கரெக்டா இவருக்கு மேல அந்த பாம்பு வெடிக்கும். ஆக்சுவலா இந்த காமெடியை தான் காப்பி அடிச்சு அப்படியே வடிவேலு எடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரிஜினல் வெர்ஷன் பாக்குறதுக்கு நல்லா இருந்தது. தேங்காய் சீனிவாசன் அவங்க ஒய்ஃபும் ராமேஸ்வரத்துக்கு போறாங்க. என் பையனுக்கு நல்லா கல்யாணம் ஆயிடுச்சு, நான் ராமேஸ்வரம் போறேன்ட்டு விட்டுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் தான் படத்துல பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. இதுக்கிடையில மனோரமா மூர்த்தியை லவ் பண்றாங்க. அந்த சீன் பாக்குறதுக்கு ரொம்ப காமெடியா இருக்கு.
நீங்க தானேப்பா சொன்னீங்க ஒரு பஸ்ல இடம் இல்லைன்னா இன்னொரு பஸ்ல போயிடணும்னு.
கதையில வந்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ராமேஸ்வரம் போயிருந்தாங்க இல்லையா தேங்காய் சீனிவாசன் அவங்க ஒய்ஃபும், அவர்கிட்ட ஒரு டாக்டர் வந்து சொல்றாரு போயிட்டு,
உங்க ரெண்டு பிள்ளைங்களும் பிரிஞ்சுட்டாங்க.
இந்த மாதிரி வந்து நல்லா இருந்தவங்க குடும்பம் வந்து இப்ப பிரிஞ்சு போச்சுப்பா, ரெண்டா பிரிஞ்சு போச்சு, உங்களுடைய பசங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிச்சுட்டாங்க, அதுக்கு காரணமே மருமக தான் அப்படின்ட்டு அந்த ஊரெல்லாம் அந்த மருமகளை திட்டுற மாதிரி சீக்வன்சஸ் ஆரம்பிக்குது.
சூரியன் மேற்க உதைக்கிறதா சொல்லுங்க நம்புறேன், கடல் தண்ணி வத்திட்டதா சொல்லுங்க நம்புறேன், அதான் என் ரெண்டு பிள்ளைங்களும் பிரிஞ்சிட்டாங்கன்னு சொன்னா நான் நம்ப மாட்டேன் டாக்டர்.
ஸோ இது எல்லாத்துக்குமே மூல காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா வி கே ராமசாமி தான். ஆனா மொத்த பழியும் மருமகளுக்கு மேல போயிடுது.
நல்லா இருந்த குடும்பத்தை போட்டு உடையக்கா உடையக்கான்னு உடைச்சு தள்ளிட்டீங்க. உன்கிட்ட வியாபாரம் பண்ண நான் தயாரா இல்ல, ஒத்திக்க.
ஸோ இப்படி அந்த கதையை அமைச்சிருக்காங்க. தேங்காய் சீனிவாசன் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் வீடு ரெண்டா பிரிஞ்சிருக்கே அப்படின்னு வந்து ரொம்ப ஃபீல் பண்றாரு. அதாவது நடுவில் ஒரு கோடு போட்டு இது இந்த பக்கம் நீ இந்த பக்கம் நான்ட்டு கமல் சார் சிவகுமாரும் பிரிஞ்சுட்டாங்க. ஆனா உண்மையிலே நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா வி கே ராமசாமி தான் ட்விஸ்ட் பண்ணியிருக்காரு.
துறையில் நண்பர் ரவிக்கு நிகராக வேறு எவருமே இல்லை.
கமல் சாருக்கும் சிவகுமார் சாருக்கும் இடையில பொறாமையை மூட்டி விட்டு சிவகுமார் சாருக்கு மட்டும் அவார்டு கொடுத்து கமல் சாருக்கு எதுவுமே கொடுக்காம அவரை பிரைஸ் பண்ணாம அந்த மாதிரி அவரு வாண்டடா கிரியேட் பண்ணி விட்டுறாரு.
ஏண்டா என்ன பாராட்டுனது உனக்கு அவமானமா இருக்கா?
இல்ல,
என்ன பாராட்டாதது எனக்கு அவமானமா இருக்கு.
அப்படி கிரியேட் பண்ணி விட்டதால ஒத்துமையா இருந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க.
அதுக்காக தன்மானம்னு ஒண்ணு இருக்க, அதை விட்ட முடியுமா?
அப்ப நீ ஒண்ணு, உங்க அண்ணன் சைபர்ன்றியா?
இது ஊருக்கே தெரியும், நான் வேற சொல்லணுமா?
வெளியும் பூனியமா இருந்த ஸ்ரீபிரியாவும் ஜெயசித்ரா மேடமும் என்னதான் வந்து எதிரியா இருந்தாலும் தப்பே பண்ணாம இவங்க மேல பழி போடும்போது ரெண்டு பேருக்குமே அவங்க மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வருது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஏண்டி அழற? நீ அழற, என் தலைவிதி நான் அழறேன். உனக்கு ஒண்டிதான் தலை இருக்கா? எனக்கும் தான் தலை இருக்கு.
அதாவது நம்ம எந்த தப்புமே பண்ணல, ஆனா நம்மளே ஏன் எல்லாம் குறை சொல்றாங்க அப்படின்னு எதிரியா இருந்தவங்க ஒன்னாயிடுறாங்க.
நீதானே மூத்த ஒரு பொண்டாட்டி, நிம்ம இந்த அக்கா கிழிச்ச கோட்டை தங்கச்சி தாண்டவே மாட்டா.
ஆனா நல்ல ஒத்துமையா இருந்த கமல் சாரும் சிவகுமார் சாரும் பிரிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் நேரா போயிட்டு வி.கே. ராமசாமி கிட்டே சகதம் போடுறாங்க.
உள்ளத்துல கள்ளத்தையும் உதட்டுல வெள்ளத்தையும் வச்சு எங்க குறைச்சல்ல பிரிச்ச பாவிங்கன்னு இந்த ஊரே எங்களை திட்டுது இல்ல. அந்த ஊர் வாய் மூடும்படியா நாங்க அவங்கள ஒண்ணு சேர்த்து வைக்கிறோம்.
ஆனா தேங்காய் சீனிவாசன் சார் டோட்டலாவே மருமகளுங்களை தப்பா நினைச்சிடுறாரு. ஸோ இப்படி கதை போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் தனித்தனியா ப்ரோக்ராம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கமல் சார் சிவகுமாரும் ஒன்னா பண்ணிட்டு இருந்தவங்க இவர் தனியாகவும் அவர் தனியாகவும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது ஆடியன்ஸ் ஏத்துக்காம கல்லை விட்டு எறிகிறாங்க. ஸ்ரீபிரியா மேடமும் ஜெயசித்ரா மேடமும் எவ்வளவோ முயற்சிகள் எடுக்கிறாங்க கமல் சார் சிவகுமார் சாரை சேர்த்து வைக்க. ஆனா அது எதுவுமே பலன் இல்லாம ஃபெயிலியர்ல போய் முடிஞ்சது.
அதை பார்த்து ஊரே ஏன் மேல பழிய போடுது?
பழிய போட்டா எனக்கு என்ன, பாறைய போட்டா எனக்கு என்ன? நான் ரோஷக்காரண்டி. என் தன்மானத்தை விட்டுட்டு அவங்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்.
அவங்க உங்க அண்ணிங்க.
Shut up, you goddamn idiot. அண்ணனே கிடையாதுங்க, ஏதிரி
இதுக்கிடையில வி.கே. ராமசாமி நல்லா மூட்டி விடுறாரு.
அவனா இதெல்லாம் பண்ண? நீங்க சொல்றது உண்மையா?
காலனா பராத காலி பயல்களுக்கெல்லாம் பிரியாணி வாங்கி கொடுத்து கலாட்டா பண்ண சொல்லியிருக்க.
யாரடி பொண்டாட்டி பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டது? காலி பசங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து கல்லையும் தக்காளி அடிக்க சொல்லிவிட்டு இப்ப இந்த பெரிய மனுஷன் என் மேல பழிய போறாரா?
ஹீரோயின்ஸான ஜெயசித்ராவும் ஸ்ரீபிரியா மேடமும் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ப்ரோக்ராம் பண்ணணும், நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு எவ்வளவு சொன்னாலும்
தைரியம் இருந்தா நேர்ல எல்லாம் வந்திருக்கணும். நாளைல இருந்து இவரை சேலை கட்டிக்க சொல்லு. கேக்குதா? சேலை சேலையா? நானா?
கமல் சாரும் சிவகுமார் சாரும் கேட்க மாட்டாங்க. உடனே அப்படின்னா நான் உங்க கூட படுக்க மாட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பெட் மேட்டரை வச்சு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
நீ வந்து கட்டில படு.
நான் கட்டில படுக்க மாட்டேன்.
தலையில படுத்து போறாங்களையா?
இல்ல, இந்த அறையிலேயே படுக்க போறது இல்ல.
அட, அதுக்குள்ள என்ன உனக்கு?
ரெண்டு ஹீரோயின்ஸும் ஒரு ரூம்ல போய் தனியா படுத்துக்கிறாங்க. அப்போ நார்மலாவே இந்த பெட் சீக்ரெட்டை வச்சு உன்னால் முடியும் தம்பியில ஒரு ட்ராக்கை கமல் சார் கொண்டு வந்திருப்பாரு. அதே மாதிரி இதுல
அதுதான் இந்த ரேகா கிட்ட நடக்காது. என் மேல இருக்கிற பழி நீங்கிற வரைக்கும் இந்த பள்ளி அறை பாதாள சிறைதான்.
கடைசியில நிலைக்கு வந்துதான் ஆகணும்.
ஆனா இந்த விரதத்தை கட்டி காக்க முடியுமான்னு ஒரு சின்ன டவுட்.
ஹீரோவையே ஹீரோயின்ஸ் மிரட்டுற மாதிரி சீன்ஸ் இருக்கு. அது பாக்குறதுக்கு ரொம்ப காமெடியா இருந்துச்சு.
முழங்காலுக்கு ஏண்டி முடிச்சு போடுறேன், அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
நிறைய சம்பந்தம் இருக்கு. வீடே ரெண்டு பட்டு போய் கிடக்கு. மாமா வேற வெளியே போயிட்டா இந்த லட்சணத்துல என்ன சுகம் வேண்டி கிடக்கு?
சிவகுமார் சார் வந்து ஜன்னல் வழியா ஜெயசித்ரா மேடம் கூப்பிடுறதும், ஏய் நீ எழுந்து போயிடாதே அப்படின்னு இவன் மாறி மாறி சொல்றதும்,
இந்த பலா ஒண்ணும் கோரிக்கை இல்லாம கிடக்கல, கோரிக்கையோட தான் படுத்திருக்கு.
அப்போ கமல் சார் சரியா சாப்பிடாம நீ ஊட்டி விட்டா நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் காமெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த சீன்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பிடிக்க போறீங்க?
காமத்தை அடக்க வழிகள்.
என்னாச்சு?
கண்ணே ரேகா, ஐயோ, இந்த மாதிரி ஒரு அழகிய மனைவியை அடைஞ்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
என்னாச்சு? என்னாச்சு?
சத்தியமா நீ கட்டிக்கணும். இந்த ஜாக்கெட் எப்ப வாங்கின?
ஏங்க
இந்த சீன்ஸ் எல்லாம் ஒரு சாங் மாதிரி பண்ணியிருந்தாங்க, அதுவும் ரொம்ப கியூட்டா இருந்துச்சு.
மதுரை ஆண்ட அல்லியை அடக்க அர்ஜுனன் வந்ததை பார்க்கலையோ.
இப்படி இவங்க பெட் மேட்டரை வச்சு பிளாக்மெயில் பண்றதுனால வி.கே. ராமசாமி மைனா அப்படின்னு ஒரு பொண்ணை கூட்டு வந்து,
யார பொண்ணு எனக்கு தெரியல மாப்பிள, ஹோட்டல்ல தங்க பயப்படு.
அப்படி ஒண்ணும் தெரியல
ஹோட்டல் இருக்கு, சத்திர மாதிரி வீடு இருக்கும்போது
இந்த பொண்ணுக்கு பாட்டு கத்துக் கொடுப்பா, இது இங்கேயே தங்கி பாட்டு கத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல ஒரு பொண்ணை விட்டுறாரு. அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு.
பாத்ரூம்ல ஷாம்பு இல்லை, எடுத்துட்டு ஓடியாம
இத வந்துட்டு கட்டி வழுக்கினாலும் நான் பிடிச்சிக்கிறேன்.
இருந்தாலும் நீ ரொம்ப நல்லா பிடிக்கிறம.
அது சிவகுமார் சாரோட க்ளோஸா பழகுது. அப்போ ஜெயசித்ராக்கு பொறாம அதிகமாகுது. ஸோ அப்படி வந்து அந்த சீக்வன்ஸ் எல்லாம் போய்
கட்டிக்கணும்னு ஆசை, என் உயிரை வாங்கு, என் பொண்டாட்டிக்கு நான் செஞ்சதில்லை.
இதுக்கு இடையில அந்த பொண்ணை எப்படியாவது கரெக்ட் பண்ணலான்னு கமல் சார் ஏங்குற சீனு ரொம்ப காமெடியா இருந்துச்சு.
ஐநாவை அங்க கொண்டு போய் விட்டீங்களே, எனக்காக ஒரு சிட்டுக்குருவி கொண்டு வரக்கூடாதா?
கவலைப்படாத, காக்காயே கொண்டாந்து விடுறேன்.
காக்கா மைனாவாகுமா?
கமல் சார் அந்த பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கு எவ்வளவு ட்ரை பண்றாரு. ஒரு ஸ்டேஜ்ல அந்த பொண்ணு கரெக்டும் ஆயிடுது.
மாத்திரம் எனக்கு 1 hour கொடு, அப்படியே சுத்தமா உனக்கு டான்ஸ் கத்து தந்துடுறேன்.
நீ நல்லா கத்து கொடுப்பியாமே?
என் டான்ஸ் மாத்திரம் நீ பார்த்த அந்தாண்ட இந்தாண்ட நான் வர மாட்டேன்.
இது ஸ்ரீபிரியா மேடம் தூரத்துல இருந்து பார்த்துட்டு அந்த பொண்ணை மிரட்டி அவளை அந்த பொண்ணை திருத்திட்டு இவங்க வந்து அந்த பொண்ணு வேஷத்துல படுத்துக்கிறாங்க. அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, கீச்சகன் மதம்னு நாங்கள் ஒரு தெருக்கூத்து பண்ணோம். அதுல இப்படிதான் ஹீரோயினை காப்பாத்த ஹீரோ வந்து என்ன பண்ணுவாருன்னா வில்லன் கிட்ட வந்து பொம்பளை மாதிரி படுத்துப்பாரு. அந்த மாதிரி ஸ்ரீபிரியா மேடம் அங்க வந்து கமல் சாரை ஏமாத்தி கையும் களவுமா பிடிக்கிறதுக்காக
ஐயோ, தமிழ் பாணியில புடவையெல்லாம் வேற கட்டிட்டு வந்திருக்கேன். என் பொண்டாட்டி என்னதான் கேக்குறியா? சாக்லேட். ஐயோ, கொடுத்ததும் லபக்கு லபக்குன்னு தின்றியே, உனக்கு சாக்லேட்.
சார் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு காமெடியா அடி வாங்குறாரு. அந்த சீன் ரொம்ப காமெடியா இருந்துச்சு.
மைனா மைனா.
இதுல மூணாவது ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, தேங்காய் சீனிவாசன் சார் மென்டலா ஆயிடுறாரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. தேங்காய் சீனிவாசன் சார் எப்படி நடிப்பாருன்னு நம்ம சொல்லவா வேணும்.
பெருமாளுக்கெல்லாம் சேர்ந்து என்ன ஜெயில போட்டாங்க. போட்டா என்ன, நான் தப்பிச்சு வரேன்.
தேங்காய் சீனிவாசன் இப்படி மென்டல் ஆனதுக்கு காரணமே நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுனால தான். அதனால நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கங்க, ரெண்டு பேரும் ஒன்னாகுங்க அப்படின்னு ஹீரோயின்ஸ் ரெண்டு பேரும் ஹீரோஸை கன்வின்ஸ் பண்றாங்க. ஆனாலும் அவங்க பெருசா கன்வின்ஸ் ஆகிற மாதிரி தெரியல.
பிரிஞ்சு போன ரெண்டு பிள்ளைங்க ஒன்னா சேரணும். அவங்க மறுபடியும் ஒத்துமையா இருக்கிறத பார்க்க பார்க்கத்தான் இவருக்கு படிப்படியா குணமாகும்னு சொல்றாருமா.
யோசிக்காதீங்க, பேசுங்க.
My gentleman chocolate.
ஒரு வட்டிக்காரன் கிட்ட போய் ரெண்டு பேரும் கடன் வாங்குற மாதிரி, அதாவது தான் அப்பாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே போய் கடன் வாங்கிட்டு வராங்க. அந்த கடன் நிறைய வாங்குறாங்கல்ல, அது வந்து வட்டி ஜாஸ்தியாகி ஒரு சுச்சுவேஷன்ல கடன்காரனுக்கு கடன் கொடுக்க முடியாம கமல் சாரும் சிவகுமார் சாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
வந்துற எல்லாரும் உங்கள் மூஞ்சி மேலே காரி துப்புறான். ஞாபகம் இருக்கட்டும்.
நான் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தேனே. நோட்டீஸா? அதான் தம்பி, நம்ம கிட்ட வாங்கின கடனுக்கு நேத்தோட கெடு முடியுது.
ஆனா திடீர்னு ஒரு சுச்சுவேஷன்ல பார்த்தா உன் தம்பி வந்து உன் கடனை கொடுத்துட்டான்ப்பா, உன் அண்ணன் வந்து உன் கடனை கொடுத்துட்டான்ப்பா அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்றாங்க. அப்பதான் நம்மளுக்கு இது புரியுது, இது ரெண்டுமே ஹீரோயின் பண்ண ட்விஸ்ட் தான் அப்படின்ட்டு.
உன் அண்ணன் பணத்தை கட்டிட்டான். ஏன் அண்ணனா? ஆமாப்பா, உன் அண்ணன் ரவியே தான். என்னப்பா யோசிக்கிற? ஆயிரம் இருந்தாலும் அண்ணன் தம்பி ஆகுமா?
ஸோ அவங்க ரெண்டு பேர் மேல ஒருத்தருக்கு ஒருத்தர் பழைய அந்த பாசம் வந்துருது. ஆனாலும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அந்த வீட்டுல பாத்துக்கிறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா டைலாக்கே இல்லை.
உன் அண்ணன் துடியா துடிச்சுட்டான்ப்பா. ஏன்? அதுதான் ரத்த பாசம்.
அந்த சீன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஜஸ்ட் அந்த திரையை விளக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்த மாதிரி காமிக்கிறாங்க. ஆனாலும் பேசிக்காம தான் இருக்காங்க. ஸோ அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு ஹீரோயின்ஸ் பிளான் பண்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா,
யாரையும் ஈட்டிக்காரனையும் வச்சு நாம நடத்தின நாடகம் நல்ல பலனை கொடுத்திருக்கு. நாளைக்கு நடக்க போற 60ஆம் கல்யாணத்துல பாரு.
அந்த 60ஆம் கல்யாணத்துல தாலி யார் எடுத்து கொடுக்கறது அப்படின்னு ஒரு பிரச்சனை மாதிரி கிரியேட் பண்றாங்க வாண்டடா ஹீரோயின்ஸே. ஸோ என் புருஷன் தாண்டி எடுத்து கொடுக்கணும், என் புருஷன் தாண்டி எடுத்து கொடுக்கணும்னு
நாங்க கொடுத்த தாலியத்தான் அவர் கட்டணும்.
இத பாருமா, இது கல்யாண காரியம்.
என் புருஷன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. எதுக்காக என் புருஷன் மன்னிப்பு கேட்கணும்? முதல்ல கை நீட்டி அடிச்சது ஓ புருஷன் தாண்டி.
ஜெயசித்ராவும் ஸ்ரீபிரியாவும் வாண்டடா ஃபைட் பண்றாங்க. அப்போ ரெண்டு பேருடைய பாசம் அப்படி தான் ஆடா விட்டாலும் தான் தடையாகும்னு சொல்லுவாங்க. என் அண்ணனை எப்படி நீங்க அப்படி பேசலாம், என் தம்பி எப்படி நீங்க அப்படி பேசலாம் அப்படின்னு சிவகுமார் சாரும் கமல் சாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாசத்தை
துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்க பழைய சண்டை ஆரம்பிச்சு மறுபடியும் எல்லாத்தையும்
தம்பி, நடந்ததெல்லாம் மறந்துட்டு
ரெண்டு ஹீரோஸும் ஒண்ணு சேர்றாங்க. சிவகுமார் சாரும் கமல் சாரும் ஒண்ணு சேரும் போது நம்மளுக்கும் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த இடத்துல பார்த்தா அஞ்சாவதா இன்னொரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, தேங்காய் சீனிவாசனே மென்டல் கிடையாது, அவருடையதே மொத்தமே டிராமா தான் அப்படின்னு சொல்லிட்டு
உங்க ஒத்துழைப்பு தேவை என்னங்க. அன்னில இருந்து தான் நான் பைத்தியமா நடிச்சேன்.
தங்கத்திலே வைரம் அப்படின்ற டைட்டிலுக்கு ஒரு டெபினேஷன் கொடுக்குறாங்க. அதுவும் ரொம்ப அட்டகாசமா இருந்துச்சு.
தனித்தனியா பிரிஞ்சிருந்த என் பிள்ளைங்களை தங்கத்துல வைரம் போல சேர்த்து என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க.
தங்கத்திலே வைரம் படத்துடைய பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துடைய ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே அவ்வளவு அட்டகாசமா இருந்தது. நான் கூட இந்த படம் 100 டேஸ் கூட ஓடல. ஆனா இந்த படம் ஒரு பயங்கரமான எமோஷனல் டிராமா. இப்ப பார்த்தா கூட நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலா இந்த தங்கத்தில் வைரம் படத்துடைய பிரிண்ட் வந்து எங்கேயுமே நல்லா இல்லை. வீடியோ பார்த்துட்டு இருக்க அந்த ப்ரொடியூசர் தயவு செஞ்சு ஒரு நல்ல பிரிண்ட்டை ஆன்லைன்ல கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப எமோஷனலா ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம கல்யாணம் ஆன நிறைய பேருக்கு இந்த படம் நல்லாவே கனெக்ட் ஆகும். மருமகன் சைட்ல, மகள் சைட்ல.
கேக்குறேனேன்னு தப்பா நினைக்காதீங்க.
இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் நீங்க அந்த உத்தமருக்கு தான் பெத்தீங்களா?
இந்த படத்துடைய தியேட்டர் ஆர்ட்ஸ் எப்படி வந்து தியேட்டர்ல பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. இப்பெல்லாம் தியேட்டர் ஆர்ட்ஸே இல்ல, டிராமானே ஏதோ அப்படி ஸ்டாண்டு போட்டு மைக்கு போட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அது எவ்வளவு அழகான ஒரு பர்ஃபார்ம் பண்ண முடியும், டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸ் வந்து இந்த படத்துல காமிச்சிருக்காங்க.
உள்நாக்கு வரையிலே இனிக்கு மடி இருக்கு மடி, அது உள்நாக்கு வரையிலே இனிக்கு.
இந்த படத்துடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே இந்த படத்துல வாழ்ந்திருக்காங்க.
ஆம்பளைங்க கிட்ட நம்ம காரியத்தை சாதிக்கணும்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் இந்த படுக்கற போராட்டம் தான்.
இந்த தங்கத்திலே வைரம் படத்துல உலகநாயகன் யார் அப்படின்னு பார்த்தா, உலகநாயகன் ஒரு கதாநாயகன் அந்தஸ்து பெற்றிருக்கிறார். மேல்நாட்டு மருமகள் படத்திலே கமல் சார் பயங்கரமா ஷைன் ஆனார். தங்கத்திலே வைரம்ல அவரு சிவகுமார் சாரே தூக்கி சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படம் வரும்போது கமல் சாருடைய கிரேஸ் வந்து அதிகமாயிடுச்சு.
ரோஷம் கெட்ட வந்த இங்க நின்னு பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு ரொம்ப கோவம் வரும்.
உங்களுக்கு கோவம் வரதுக்கு முன்னாடி உங்க அப்பாக்கு ஏமா வந்துருவான் போல இருக்க. பிளீஸ் கெஞ்சி கேக்குறேன்.
என்ன என்ன கால் கேட்டிருக்காத, என்ன தொந்தரவு பண்ண.
ரொம்ப சென்டிமெண்டலா அட்டகாசமா நடிச்சிருக்காரு. லவ் சீனா இருக்கட்டும், சென்டிமெண்ட் சீனா இருக்கட்டும், கோவப்படுற சீனா இருக்கட்டும்,
அந்த ரேகா பொண்ணு என்ன பாராட்டினாலே அத பத்தி தான். இத பாத்தியா? ஐயோ, கருப்பூச்சி. விஷஜந்து விஷஜந்து. பாடி பாடி கிளம்புடி, இப்ப நிக்காத இந்த இடத்துல கிளம்பு.
மைன்யூட் ரியாக்ஷன்ஸை கூட அவ்வளோ அருமையா கொடுத்திருந்தாரு. கமல் சார் எப்படி பண்ணுவாருன்னு சொல்ல வேணும். ஆனா ஒரு 24வது படத்துல இந்த அளவுக்கு ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணி முன்னாடி வந்திருக்காரு அப்படின்றது அந்த காலத்திலே பார்த்தவங்க. ஸோ இந்த தங்கத்திலே வைரம் படம் கமல் சாரை தங்கமாவும் வைரமாவும் மின்ன வச்சுச்சு அப்படின்னு சொல்லலாம்.
புத்திசாலிகள் காதலித்தார்கள், மற்றவரெல்லாம் பொழுதை வீணடித்தார்கள்.
ஸோ ஓவராலா இந்த தங்கத்திலே வைரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்காவான கமர்ஷியல் ஃபேமிலி என்டர்டெய்னர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு எமோஷனல் டிராமா நல்லா கனெக்ட் ஆகும். இப்ப இருக்கிற ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே உட்கார்ந்து பார்க்கறதுக்கு ஏத்த படம் இந்த தங்கத்திலே வைரம். இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி உலகநாயகனின் 24வது படமான தங்கத்திலே வைரம் படத்தில் நிறைவடைந்து அடுத்து உலகநாயகனின் 25வது படமான பட்டிக்காட்டு ராஜா படத்தில் தொடரும். நன்றி, வணக்கம்.